semmani Sithupathi மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளானது இன்று மதியத்துடன் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக அல்லது இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமாக நீதிமன்றம் இன்று பல்வேறு வகையான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. குறிப்பாக இந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான அறிக்கையினை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும், அங்கு மீட்கப்பட்டிருந்த எலும்புகள் சம்பந்தமான ஆய்வறிக்கையினை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும் ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தது. இதற்கு மேலாக அந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து ஒரு பொலித்தீன் பை நிறைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டது சம்பந்தமான ஆய்வறிக்கையினையும் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும் ஒரு உத்தரவினை பிறப்பித்துள்ளது. மேலும் இடைநிறுத்தப்பட்டுள்ள இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான உத்தேச திகதியினையும் நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. இவ்வாறு இந்த சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமாக இன்று நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமாகவும் இது சம்பந்தமாக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அந்த உத்தரவுகள் சம்பந்தமான விரிவான தகவல்களை பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். semmani Sithupathi Hindu மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகள் இன்றும் தொடர்ச்சியாக 15வது நாளாக, அதாவது இரண்டாம் கட்டத்தின் 15வது நாளாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இன்று காலையில் இருந்து மதியம் வரையிலான அரை நாள் அகழ்வு பணிகள் இன்று நடைபெற்றிருந்தன. இன்றைய நாள் அகழ்வுகளின் போது, அதாவது இன்று காலையில் இருந்து மதியம் வரை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது அங்கு ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ள அல்லது அடையாளம் கண்டு வைத்திருந்த எலும்புக்கூடுகளை மொத்தமாக அகழ்ந்தெடுத்து அதனை பரிசோதனைகளுக்காக அனுப்புகின்ற நடவடிக்கைகளை இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இன்றைய நாள் அகழ்வுகளின் போது புதிதாக எந்த விதமான அகழ்வு நடவடிக்கைகள், அதாவது வேறு மனித கூடுகளை அல்லது மனித எலும்புகளை தேடிய அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. அந்த வகையில் மொத்தமாக இதுவரை அடையாளப்படுத்தப்பட்டிருந்த 63 எலும்புக்கூடுகள், அதாவது பகுதி ஒன்று ஏற்கனவே பிரதான இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்த பகுதி ஒன்று என பெயரிடப்பட்டுள்ள அந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள 63 மனித எலும்புக்கூடுகளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த அந்த மனித எலும்புக்கூடுகள் அனைத்தும் பாதுகாப்பான முறையில் பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்படுவதற்கான நடவடிக்கை, அதாவது நீதிமன்ற கட்டுக்காவலின் அடிப்படையில் அதனை பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதே போன்று செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பகுதியில் இருந்து, அதாவது பகுதி 2 மனித புதைகுழியில் இருந்து இன்று 2 எலும்புக்கூடுகள் மொத்தமாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக மண்டையோட்டுடன் கூடிய 2 எலும்புக்கூடுகள் மொத்தமாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவையும் பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி, அதாவது சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமாக அல்லது அங்கு நடைபெற்று வருகின்ற அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக பகுதி 1 பகுதி 2 என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த இரு அகழ்வு பிரதேசங்களிலிருந்து மொத்தமாக 65 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதாவது மண்ணிலிருந்து பிரித்து பரிசோதனைகளுக்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. மேலும் அந்த அகழ்வு பிரதேசத்தில், அதாவது இரு அகழ்வு பிரதேசத்திலும் முழுமையாக அடையாளப்படுத்தப்படாத எலும்புக்கூடுகள் அங்கு காணப்படுகின்றன.
அவற்றினை மீள அந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கும் போது அவற்றினை தோண்டி எடுப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இன்று மதியத்துடன் இந்த அகழ்வு பணிகளானது இடைநிறுத்தப்பட்டிருந்தாலும் இன்று காலை இந்த வழக்கு, அதாவது இந்த மனித புதைகுழி சம்பந்தமான வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கினை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜா விசாரணைகளுக்கு எடுத்துக்கொண்டிருந்தார். இந்த விசாரணைகளின் போது இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமான பல்வேறு வகையான உத்தரவுகளை அவர் பிறப்பித்துள்ளார். குறிப்பாக இந்த மனித புதைகுழி சம்பந்தமான அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்கின்ற அல்லது வழிநடத்துகின்ற பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினை இந்த மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக, அதாவது பிரதான அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்ற அகழ்வு பணிகள் சம்பந்தமான முன்னேற்ற அறிக்கையினை அல்லது முதற்கட்ட அறிக்கையினை மன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். குறிப்பாக எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் இந்த அறிக்கையினை மன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நீதவான் என்று ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். இதே போன்று அந்த அகழ்வு பணிகளில் ஈடுபட்டு வருகின்ற சட்ட வைத்திய அதிகாரிக்கும் நீதவான் ஒரு உத்தரவினை பிறப்பித்துள்ளார். அதாவது அந்த மனித புதைகுழி பிரதேசத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அல்லது மீட்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள், அதாவது முழு எலும்புக்கூட்டுடன் சேராத சிதலங்களாக காணப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டு அவை எந்த எலும்புக்கூட்டுடன் பொருந்தும் அல்லது அது எந்த பாகங்களை சேர்ந்த எலும்புக்கூடு என்பது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். இந்த அறிக்கையினையும் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்குமாறு நீதவான் என்ற ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். இன்றைய நாள் இந்த வழக்கு நடவடிக்கைகளின் போது இரு முக்கியமான விடயங்களும் பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த மனித புதைக்குழி விவகாரங்கள் சம்பந்தமாக அல்லது அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் மன்றில் ஆஜராகுகின்ற சட்டத்தரணிகளால் ஒரு முக்கியமான விடயம் மன்றிற்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது அந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து ஒரு பொலித்தீன் பைக்குள் எலும்புக்கூட்டு சிதலங்கள் அதிகமாக கட்டப்பட்டு அதனை அந்த பிரதேசத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டது சம்பந்தமான அறிவித்தலை நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தனர். இதற்கு மேலாக இந்த செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி சம்பந்தமான முறைப்பாட்டாளருக்கு அச்சுறுத்தப்பட்டது சம்பந்தமாகவும் நீதிமன்றம் இன்று கவனம் செலுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில் அது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்துமாறும், அதாவது அந்த முறைப்பாட்டாளருக்கும் சாட்சியங்களுக்கும் அச்சுறுத்தப்படுகின்ற சம்பவம் சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு அதை நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்துமாறும் என்று உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது நீதவானால் ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் பணிச்சுமை காரணமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான ஆராய்வுகளும் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றிருந்தது. குறிப்பாக எதிர்வரும் 21ஆம் தேதி அந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்கலாமா என்பது சம்பந்தமான ஆராய்வுகள் இன்று நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அது சம்பந்தமான இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. அதாவது எதிர்வரும் 21ஆம் தேதி மீண்டும் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான இறுதி முடிவு எடுக்கப்பட்டிருக்கவில்லை. இருப்பினும் எதிர்வரும் 15ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணையானது மீண்டும் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது, அதாவது நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டதன்படி அந்த ஆய்வறிக்கைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் போது அது சம்பந்தமான முடிவுகள், அதாவது இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான இறுதி முடிவு தெரிவிக்கப்படும் என்று அல்லது இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறான இறுதி முடிவு எடுக்கப்படும் போது, அதாவது இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி மீண்டும் எப்பொழுது அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்பது சம்பந்தமான தகவல்கள் வெளியிடப்படும் போது அதனையும் எமது தளத்தினூடாக எதிர்பாருங்கள். அவ்வாறான ஒரு தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.